வணக்கங்க. ரீசெண்டாக திருச்சி கலைஞர் அறிவாலயத்தில் நடைபெற்ற திருமண நிகழ்ச்சியில் GTS CATERING பரிமாறிய இரவு விருந்து. பிளாக் கரண்ட் ரசமலாய், இளநீர் கோதுமை அல்வா, பாதாம் கத்லி, தேங்காய் சட்னி, காரச் சட்னி, நாவப்பழ சட்னி, ரோஜாப்பூ சட்னி, Malay cheese tikka, chilli garlic mushroom, paneer matka dum biryani, பேரிச்சை கட்டா, தயிர் பச்சடி, பூண்டு குழம்பு சாதம், அப்பளப்பூ, மதுரை பன் பரோட்டா, விருதுநகர் சால்னா, இளநீர் இடியாப்பம், திருநெல்வேலி சொதி, சக்கரவள்ளிக்கிழங்கு அடை, தூள் சர்க்கரை, கார மல்லி தோசை, குல்ஃபி இட்லி, சாம்பார், பொன்னி அரிசி சாதம், வெற்றிலை ரசம், தயிர் சாதம், மாங்காய் இஞ்சி ஊறுகாய். இது கூடவே டெசர்ட் கவுண்டரில் real Oreo ice cream, cut fruits, பேரிச்சம்பழ பீடா. நிகழ்ச்சியில் கலந்துக்கிட்ட அனைவரும் விரும்பி சாப்பிட்ட இந்த இரவு விருந்தை உங்ககிட்ட ஷேர் பண்ணிக்கிறது எங்களுக்கு ரொம்ப சந்தோஷம். உங்கள் வீட்டில் நடக்கிற ஃபங்க்ஷனுக்கு இந்த மாதிரி பண்ணணும்னு ஆசைப்பட்டா எங்களை காண்டாக்ட் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.